எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது அரச ஊழியர்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு தகவல்களை அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் அரச ஊழியர்களுக்குரிய பல்வேறு வகையான விடுமுறைகள் மற்றும் அரச ஊழியர்களுக்கு பயன் தரக்கூடிய சம்பள அதிகரிப்புகள் மற்றும் சம்பள ஏற்றங்கள், விடுமுறை அறிவிப்புகள் தொடர்பான பல வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை பார்த்து பயன்பெறுவதோடு உங்களுக்கு எங்களுடைய வீடியோக்கள் பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் அவற்றை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு தொடர்ச்சியாக எங்களுடைய வீடியோக்களை மிஸ் பண்ணாது பெறக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இன்றைய தினத்திலும் ஒரு பயனுள்ள தகவலை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அந்த வகையில் அரச ஊழியர்களுடைய அமைய விடுமுறை மற்றும் சுகவீன விடுமுறை தொடர்பாக விரிவான ஒரு தகவலை உங்களுக்கு சுருக்கமாக தருகின்றோம். அந்த வகையில் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடித்திருக்குமாக இருந்தால் அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த அரச ஊழியருக்குரிய விடுமுறை வகைகளுள் மிகவும் பிரதானமான முக்கியத்துவம் மிக்க விடுமுறை வகைகள் இரண்டு. ஒன்று அமைய லீவு, மற்றது சுகையின லீவு அல்லது மருத்துவ விடுமுறை என்று சொல்வது. இந்த விடுமுறைகள் தொடர்பான தகவல்களை நீங்கள் மேலும் உறுதியாக வாசித்து அறிந்து கொள்வதற்கு தாபன கோவை மற்றும் தொடர்புடைய சுற்று நிரூபங்களை பார்வையிடுங்கள். அதாவது தாபன கோவையின் 12வது பிரிவானது இந்த விடுமுறைகள் சம்பந்தமாக பல்வேறு விதப்புரைகளை கூறியிருக்கிறது. அமைய விடுமுறை, நாங்கள் முதலில் அமைய விடுமுறையை நோக்குவோமாக இருந்தால், அமைய விடுமுறை என்று சொல்லும் போது அரச ஊழியர்கள் பெறக்கூடிய இந்த அமைய விடுமுறைகளில் மொத்தமாக அரச ஊழியர்கள் அனைவரும் 21 நாட்கள் அமைய விடுமுறையை பெறக்கூடியதாக இருக்கும். Casual Leave என்று சொல்லுகின்ற இந்த அமைய விடுமுறையானது ஒரு தடவையில் மொத்தமாக 6 வேலை நாட்கள் தொடர்ச்சியாக விடுமுறை எடுக்கக்கூடிய வசதிகள் காணப்படும். இந்த 6 நாட்கள் தொடர்ச்சியாக விடுமுறை பொதுவாக அரசு ஊழியர்கள் தங்களுடைய திருமண வைபவம் மற்றும் உறவினர், குடும்ப உறவினர்களுடைய மரணம் போன்ற சம்பவங்களின் போது இவ்வாறு தொடர்ச்சியான 6 நாட்கள் விடுமுறையை பெறக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு இந்த அமைய விடுமுறையை பெற்றுக்கொள்ளுகின்ற போது முறையாக குறைந்தது 7 நாட்களுக்கு முன்பாக அந்த சம்பவத்துக்கு ஏற்றாற்போல, உதாரணமாக திருமண வைபவம் போன்ற முன்னதாகவே திட்டமிடப்பட்ட அந்த விடுமுறைகளின் போது உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து 7 நாட்களுக்கு முன்னதாகவே விண்ணப்பங்களை செய்வது அவசியம். மரண வீடு போன்ற சம்பவங்களின் போது நிறுவன தலைவருடன் நீங்கள் அது சம்பந்தமாக கலந்துரையாடி இந்த விடுமுறையை பெறக்கூடியதாக இருக்கும். ஆசிரியர்களை பொறுத்தவரையில் அவர்கள் மாணவர்களுக்கு பொருத்தமான செயற்பாடுகள், அதாவது ஒப்படைகள் போன்றவற்றை வழங்கி இந்த விடுமுறை சலுகையினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரச ஊழியர்களே, பொதுவாக விடுமுறை என்று சொல்லும் போது அது உங்களுடைய உரிமை ஒன்று அல்ல என்பதை முதலில் கவனத்தில் கொள்ளுங்கள். இது ஒரு சலுகை, ஒரு வரப்பிரசாதம். தாபன கோவை மற்றும் அரச சுற்று நிருபங்கள் மூலமாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வரப்பிரசாதம். அவற்றை நீங்கள் மிகவும் பயனுள்ளதாக, பொருத்தமாக, உங்களுடைய வேலை சூழல் பாதிக்காத வகையில் பெற்றுக்கொள்வதற்கு முடிந்தவரை முயற்சி செய்ய வேண்டும். இந்த 21 நாட்கள் விடுமுறைகளை நீங்கள் முறையாக பெறுகிற போது உள்நாட்டு விடுமுறையாக இருந்தால் 125A படிவம் மூலமாகவும், வெளிநாட்டு விடுமுறைகளின் போது 126 படிவம் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பங்களை செய்வது அவசியமாகிறது. இந்த விடுமுறையை பெறுகின்ற போது புதிய அலுவலர்கள், அதாவது வருட தொடக்கத்தில் அல்லாது இடைப்பட்ட காலங்களில் நியமனங்களை பெற்று வருகிற போது, நாங்கள் எடுத்துக்காட்டாக ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்காட்டாக நாங்கள் ஒரு உதாரணத்தை எடுப்போம். 2024 மார்ச் மாதம் 1ஆம் திகதி நியமனம் ஒன்றை பெற்று வருகின்ற ஒரு அரச ஊழியருக்கும் இந்த அமைய விடுமுறை எடுக்கக்கூடியதாக இருக்கும். உண்மையில் இந்த 21 நாட்கள் அமைய விடுமுறை என்று சொல்வது 365 அல்லது 366 நாட்களை கொண்ட ஒரு வருடத்துக்குரிய விடுமுறையாகும். இவ்வாறு இடைப்பட்ட காலத்தில் புதிய நியமனம் ஒன்றை பெறுகின்ற அரச ஊழியர்கள் முழுவதும் இந்த 21 நாட்களையும் பெற முடியாது. இப்ப இந்த அரச ஊழியர் நாங்கள் ஏ என்று எடுத்துக்கொள்வோமே. ஏ என்ற அரச ஊழியர் 2024 மார்ச் 1ஆம் தேதி நியமனத்தை பெற்று வருகின்றார். இவருக்கு 21 நாட்கள் எவ்வாறு கிடைக்கும் என்று சொன்னால், அதாவது இது ஒரு லீப் ஆண்டாக இருக்குது. எனவே 366 நாட்களை கொண்டதாக இருக்கும். 366 நாட்களுக்கு தான் இந்த 21 நாட்கள் விடுமுறை. ஆனால் இவருடைய நியமன திகதியின் அடிப்படையில் வருட இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் 306. கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இதை நீங்க சுருக்கி எடுக்கும்போது 17.5 என்றவாறான ஒரு இலக்கத்தை நீங்க பெறலாம். அதாவது 17 நாட்களும் 17.5 நாட்கள் அளவில் இந்த ஊழியருக்கு விடுமுறை வழங்கப்படும். அப்ப 21 நாட்கள் முற்றுமுழுதாக விடுமுறையை பெற முடியாது. ரைட். அதோடு சுகவீன விடுமுறை சம்பந்தமாக பார்ப்போமாக இருந்தால், இது அரச ஊழியர்களுக்கு சுகவீன விடுமுறை 24 நாட்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்களை பொறுத்தவரையில் 20 நாட்கள் மாத்திரமே அவர்களுக்கு சுகவீன விடுமுறை அல்லது மருத்துவ விடுமுறை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடுமுறையை பெறுகின்ற போது 2 நாட்களுக்கு எவ்விதமான மருத்துவ சான்றிதழும் இன்றி இந்த விடுமுறையை பெறக்கூடியதாக இருக்கும். 3 நாட்கள் அதை விட அதிகரிக்கின்ற போது மருத்துவ சான்றிதழ் வழங்குவது அவசியமானது. 3 நாட்களாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் பொருத்தமான பதிவு செய்யப்பட்ட ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் நீங்கள் மருத்துவ சான்றிதழை கையளிக்கலாம். இந்த எண்ணிக்கை, அதாவது 3 விட அதிகரித்து செல்கிற போது நீங்கள் கட்டாயம் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசு மருத்துவ சான்றிதழ் ஒன்றினை வழங்கி இந்த விடுமுறையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த விடுமுறைகளின் போது, அதாவது 2 வகையான விடுமுறை, அதாவது அமைய விடுமுறை, இது சகல அரச ஊழியர்களுக்கும் 21 நாட்கள், சுகயின விடுமுறை 24 நாட்கள் அரச ஊழியர்களுக்கு, ஆனால் ஆசிரியர்களுக்கு 20 நாட்கள். நீங்கள் இந்த விடுமுறை, அதாவது ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்ட இந்த விடுமுறையானது அந்த குறித்த ஆண்டில் நிறைவடையும். ரைட், 21 நாட்கள் காணப்படுகிறது. நீங்கள் தேவைக்கேற்றாற்போல் விடுமுறை எடுத்துக்கொள்ளுகின்ற போது அந்த வருடத்தில் அது முடிக்கப்படும். ஆனால் இந்த சுகீன விடுமுறையானது நீங்கள் எடுக்கப்படாத, அதாவது அந்த குறித்த ஆண்டில் எடுக்காத விடுமுறைகளை நீங்கள் எதிர்கால நலனுக்காக சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் காணப்படுகிறது. அதாவது சுகீன விடுமுறைகளை நீங்கள் சேமிக்கின்ற போது அது அடுத்து வருகின்ற ஆண்டுகளில் நீங்கள் கூடுதலாக விடுமுறை எடுக்கப்படுகின்ற போது அந்த கூடுதலான விடுமுறைகளை இங்கு எடுக்காத விடுமுறைகளை கொண்டு ஈடு செய்யக்கூடிய வசதிகளும் காணப்படுகிறது. எனவே முடிந்தவரை நீங்கள் கேஷுவல் விடுமுறைகளை எடுத்த பின்பு சுகவீன விடுமுறைகளை எடுப்பதே மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இது பயனுள்ள ஒரு விடுமுறை எடுக்கின்ற முறையாகவும் காணப்படும். எனவே அவற்றை நாங்கள் சேமித்த விடுமுறை என்று எடுத்துக்கொள்வோம். அதாவது 2 ஆண்டுகள், குறித்த ஆண்டில் ஒருத்தர் நோபே விடுமுறையில் செல்வாராக இருந்தால் அவருக்கு இந்த கடந்த கால விடுமுறைகள், கடந்த காலத்தில் சேமிக்கப்பட்ட சுகவீன விடுமுறைகள் அவருக்கு பயனுள்ள ஒன்றாக காணப்படும். இவ்வாறாக இந்த விடுமுறை தொடர்பாக, அதாவது மிக முக்கியமான அமைய சுகயின விடுமுறைகள் தொடர்பான இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதே போன்ற ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.